உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
இருமாப்புடன் 200 வெல்வோ கூட்டணி கணக்குகள் மக்களை மைனஸ் ஆக்கி விடுவார்கள்.
இருமாப்போட சொல்றாங்களாம் திருமதி கனிமொழி, 200 இடத்துல வெற்றி பெறும்னு. கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும்.
2026 சட்டப்பேரவை தேர்தல் பணிகளில் கட்சிகள் தீவிரம் காட்ட அரசியல் களம் பரபரப்பாகி வருகிறது. திமுகவிடம் இருந்த அரியணையை தட்டி பறிக்க வட்டமடிக்கிறது அதிமுக, பாஜக, விஜயின் தவெக. ஆனால் எத்தனை வட்டமடித்தாலும் திமுக கூட்டணி உடையாது, அதிமுக கூட்டணி வலுக்காது, அது சாத்தியமில்லை என்பதே அரசியல் வல்லுநர்கள் கருத்து. இந்த வேளையில் கூட்டணியில் தீவிரம் காட்டுகிறது அதிமுக. பாஜகவோடு சேர்ந்ததற்கு சிறுபான்மையினர் வாக்கும் போய்விட்டது. அண்ணாமலையால் பட்டது போதும் என நிர்வாகிகள் சொல்ல அதிமுக ரூட்டை மாற்ற அரசியலுக்கு என்ட்ரி கொடுத்தார் விஜய். முதல் மாநாட்டிலேயே விஜய் தனது அரசியல் எதிரியாக திமுகவை டிக்ளேர் செய்ததில் அதிமுக குஷிங்க என சொல்லும் அளவிற்கு களம் சென்றது. அதே சூட்டோடு கட்சிக்காரர்கள் யாரும் விஜயை விமர்சிக்க வேண்டாம் என அதிரடி உத்தரவை போட்டது அதிமுக தலைமை. கூட்டணிக்கான கதவு திறந்திருக்கிறது என விஜய் சொல்ல, வலுவான கூட்டணி என எடப்பாடி சொல்ல அரசியல் களத்தில் சஸ்பென்ஸ் தொடர்கிறது. இதற்கிடையே திமுக எதிர்ப்பில் அதிமுகவும் மேடைகளில் விஜய் பேச்சும் ஒரே டிராக்கில் செல்கிறது. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் 200 தொகுதிகளில் வெற்றி என்ற இருமாப்பை உடைப்போம், 2026 கூட்டணி கணக்கு மைனஸ் ஆகும் என திமுகவை எச்சரித்தார் விஜய்.
இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை. நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் 2026 மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே.
விஜய் மேடையிலேயே மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என ஓங்கி பேசியிருந்தார் ஆதவ் அர்ஜுனா. இந்த சூழலில் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே தொடங்கிய அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு முதல் முறையாக உற்சாகம் மிகுந்து காணப்பட்டது. அதில் நீங்க எதிர்பார்க்கும் கூட்டணி அமையும் என எடப்பாடி பழனிசாமி சொல்ல கரகோஷம் எழுப்பினர் அதிமுகவினர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே பிரம்மாண்டமான கூட்டணி அமையும். மக்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும். கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும். மக்கள் விரும்புகின்ற கூட்டணி அமையும். அதே அந்த கூட்டணி மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியும் பெரும்பான்மையான இடங்களில் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெல்லும், வெற்றி பெறும், ஆட்சியை பிடிப்போம்.
எடப்பாடி பழனிசாமியும் 200 தொகுதியில் வெற்றி என்ற இருமாப்பு மன்னராட்சிக்கு முற்றுப்புள்ளி என்றார்.
ஸ்டாலினும் பேசுறாரு, உதயநிதி அவர்கள் பேசுறார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி 200 இடங்களில் வெற்றி பெறும் சொன்னார். நீங்க பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கிறீங்க. இருமாப்போட சொல்றாங்களாம் திருமதி கனிமொழி 200 இடத்துல வெற்றி பெறும்னு. ஏதோ கனவுல வந்திருக்கும், நனவாகாது. 200 தொகுதி சொல்றீங்கல்ல, அது அண்ணா திமுக கூட்டணிக்கு பொருந்தும். என்ன திரு கருணாநிதி குடும்பம் என்ன மன்னர் குடும்பமா? திரு கருணாநிதி இருந்தார், அவர் மறைவுக்கு பிறகு திரு ஸ்டாலின் முடிசூட்டி கொண்டார். இப்போ ஒரு வாரிசை கொண்டாந்து முடிசூடுறதுக்கு துடிக்கிறார். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும்.
இதெல்லாம் இரு கட்சிகளின் பாதையும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதை காட்டுகிறது. ஏற்கனவே அதிமுகவுடன் கூட்டணி என்றபோது அதெல்லாம் இல்லை என்றார் விஜய். தேர்தல் வரட்டும் என்றது அதிமுக. 2011 தேர்தலில் விஜயகாந்தை கூட்டணிக்கு கொண்டு வந்து அமோக வெற்றியை வசமாக்கினார் ஜெயலலிதா. அதே பாணியில் விஜயை கூட்டணிக்கு கொண்டு வர எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்கிறார் என்ற பேச்சும் அரசியல் வட்டாரத்தில் வலுப்பெற்றுள்ளது. தேர்தலுக்கு ஓராண்டுக்கு மேல் இருக்க திமுக எதிர்ப்பில் கச்சிதமாக ஒரே நேர்கோட்டில் செல்லும் அதிமுகவும் விஜயும் ஒரே கூட்டணி ஆவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.